அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளோட அதாவது நம்ம போட்டிக்கோவோட ரொம்ப அழகாக மேக் ஓவர் வீடியோ தான் இன்றைக்கி காட்டுறேன். என்ன அப்படின்னா, நம்மளோட வீடு ரொம்ப அழகாக இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளேயும் ரொம்ப அழகாக இருக்கும், போட்டிக்கும் அழகாக இருக்கும். பட் என்னாச்சுன்னா, அந்த டைல்ஸ் எல்லாமே டைல்ஸு அதுக்குள்ள பார்க்கிங் டைல்ஸ் ஏற்கனவே கொடுத்தது, அதாவது அது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் என்னாச்சுன்னா பள்ளம் பள்ளமாக விழுக ஆரம்பிச்சிச்சு. அதனால் நம்ம அலசி விட்டாலுமே அந்த கோலம் போட முடியாது, தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும். ரொம்ப எனக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, க்ளீன் பண்ணுவேன், திருப்பி திருப்பி ஆகும். அதே மாதிரி ஒரு தடவை ஷீட்டு விரித்து பார்த்தேன், ஏன்னா கோலம் பிரைட்டனாக இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா பெயிண்ட் அடித்து பார்த்தேன். பெயிண்ட்டும் பார்த்திங்கன்னா உறிஞ்சிட்டு வந்துருச்சு. அதில் டெரக்கோட்டாவாவது அடிச்சிருக்கலான்னு அப்படியே யோசித்து பார்த்தேன். எதுவுமே எனக்கு செட் ஆகலை. கடவுளே நீ தான்ப்பா வழி கொடுக்கணும், நான் இவ்வளோ வேலை செய்கிறேனே, நான் என்ன பண்ணுறது, டெய்லி இவ்வளோ வேலையாக இருக்கே. ஏன்னா மொதல் நாள் நைட்டு என்ன பண்ணுவேன்னா, நல்லா கோலத்தெல்லாம் பெருக்கி விட்டுட்டு அலசி விட்டுருவேன். அதாவது இந்த டிஷ்வாஷிங் ஜெல்லு இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா அலசி விட்டுருவேன். ஏன்னா ஆயிலாக, அதாவது எண்ணெய் பிசுக்கு அங்கங்கே இருக்கும், எண்ணெய் ஸ்பில் ஆகும் இல்லையா, அதனால் எல்லாத்தையும் அலசி விட்டுருவேன். மறுநாள் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, திருப்பி ஒரு தடவை அலசி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு தொடப்பேன். ஏன்னா அங்கங்கே குண்டும் குழியுமா இருக்கிறனால அந்த மாதிரி பண்ணுவேன். அதனால் கடவுளே எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்னு நான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் தொடர்ந்து கேட்டேன். எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போல்லாம் நடக்கவே நடக்காது, யோசிக்க கூட செய்யாதன்னு சொன்ன விஷயம் இது. ஏன்னா எப்படி நினச்சாங்க, எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் அந்த டெரக்கோட்டா பெயிண்ட் வரைக்கும் அடிச்சிருவோம், ஏன்னா இப்போதைக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். திருப்பி திருப்பி அதிலே இந்த பெயிண்டிங்லேயே செலவு போயிட்டுருக்கே அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த மாதிரி கொஞ்சமாக டைல்ஸ் வேணால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவிங்ஸ் பாக்ஸை எடுத்தாச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. இருந்தாலும் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ அந்த ஸ்டெப் வரைக்கும் போட்டேன்னா கீழே வந்து உனக்கு அன்ஈவனாக இருக்கும், நீ இவ்வளோ பண்ணியும் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அந்த தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டில் சொன்னாங்க. புள்ளி வச்சாலே கோடு போட்டு ரோடு போட்டு வீடே கட்டிடுவோம், அதுலேயும் கொஞ்சம் நீ தரையை போடு, கொஞ்சம் பெருசாக போடலாம், இப்படி போடலான்னு சொன்னால் நம்ம சும்மாவே விடுவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே போட ஆரம்பித்தாச்சு. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக எனக்கு பிடிச்ச விஷயம். ஏன்னா கோலத்தை, ஏன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடு ஏற்றி அந்த பக்கம் போட்டிக்கு போகும், நமக்கு எண்டு வரைக்கும் போகும்.
இது வந்து இந்த என்ட்ரன்ஸ், இந்த கேட்டு வரைக்கும் தான் காட்டியிருக்கிறேன். இந்த என்ட்ரன்ஸில் தான் நான் வந்து கோலம் போடுவேன் டெய்லி. அது போடும்போது என்னென்னா ரொம்ப ரிஸ்க் எடுப்பேன். அதை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட மூணு முப்பதுக்கு எந்திரிச்சு நான் குளிக்கிறத பார்த்திங்கன்னா காக்கா குளியல் தான் குளிப்பேன். ஏன்னா பத்து நிமிஷன்றது ஜாஸ்தி, டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடுவேன். நீ குளிக்கிறதுக்கு நேரம் ஆக மாட்டேங்குது, ஆனால் கோலம் போடுறதுக்கு ஏன் இவ்வளோ நேரம்னு கேட்பாங்க. ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பிசுக்கெலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தொட்டிக்கெல்லாம் தண்ணியை ஊற்றிட்டு அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லு தொடச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொண்டு வரும்போது எனக்கு ரொம்பவே டைம் ஆகிடும். இப்போயே பார்த்தீங்கன்னா இப்படி அலசி விட்டோன்னா கட கட கடன்னு ஓடுற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு அழுக்கே இருக்குது அப்படின்னா அதில் என்னென்னா அந்த லிக்விட், அதாவது வாஷிங் லிக்விடு நம்ம போட்டோன்னா டக்குன்னு போகிற மாதிரி இருக்கணும் இல்லையா. டைல்ஸு போடுற அந்த அண்ணாவே என்ன சொன்னார்னா, அம்மா ஒரே ஒரு நாள் ரெஸ்ட்டு விடுங்கம்மா, அண்ணா இன்றைக்கி போடலாமா இன்றைக்கி போடலாமான்னு டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒவ்வொரு இடத்தையுமே பக்கத்துலேயே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி காலையில் ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை முடித்த உடனேயுமே என்ன பண்ணிடுறோம், டக்கு டக்குன்னு சமையல் முடிச்சிடுறேன் இல்லையா. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நின்றுக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டிலே சொன்னாங்க போட்டுக்கிட்டு தான் வருவார், கொஞ்சம் விட்டுட்டு தான் வாமானா. நமக்கு என்னென்னா ஒரு சின்ன சின்ன, அதாவது வேறு ஏதாவது மாற்றி வச்சிடக்கூடாது, அந்த டைல்ஸு, அதாவது இப்போ சுவத்தில் போட்டிருக்கோம் இல்லையா வால் டைல்ஸு, அதில் எதுவும் டேமேஜ் வந்துடக்கூடாதுன்றதும் என்னோடய பெரிய கவலை. அதை பார்த்து செய்யணும் பார்த்து செய்யணும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். ரொம்ப நேரம் வேலை எடுத்துச்சு. அதை ரொம்ப நேரமாக காமிச்சோன்னா ரொம்ப லென்த் வீடியோவாக போகும் தான் ரொம்ப ஸ்பீடாக வச்சுட்டு அப்படியே எப்படி சொல்கிறது கட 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 கடன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, ஏன்னா இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கலாம், நான் இந்த மாதிரி வேண்டியிருக்கேன் அது நடக்க போகுதுன்னு நடந்துரும்னு. பட் நடந்ததுக்கப்புறம் சொல்கிறதுல ஒரு சுவாரஸ்யம் தானே. ஏன்னா ஏற்கனவே யோசித்து வச்சுருந்தோம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தொடவே கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இருந்தாலும் என்னையை மீறி இந்த நாற்பத்தி எட்டாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை முடிஞ்சும் நான் திருப்பி திருப்பி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் இல்லையா. அது செய்கிறனாலேயோ என்னவோ தெரியல, எனக்காக இறைவனை தேடி வந்து என் கணவர் மூலியமாகவும் எனக்கும் தோணுன விஷயம், நீ இந்த மாதிரி இல்லை ரொம்ப கஷ்டப்படாத, ஆனால் கோலம் போடு, எனக்கு அப்பெல்லாம் விட்டுறக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசில் தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக டைல்ஸை மூடிட்டோம் இல்லையா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம துளசி தாயார் இருக்கிறாங்கல்ல, அதை ஃபுல்லாக இந்த எறும்பீசர் மூடிட்டாங்க. ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துல தானே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வேலையை பார்த்து வச்சுருக்கிறோம். ஏன்னா அப்போ இவங்க நம்மளுக்கு டிஸ்டர்பாக தானே செய்வாங்க. பார்த்துக்கோங்க, அவ்வளோ எறும்பு அப்படியே ஒரு புத்து கட்டுன மாதிரி ஆயிடுச்சு. இதை விட நான் எனக்கு மறுநாள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இது நான் மேலோட்டமாக அப்படியே எடுத்திருந்தேன் ரன்னிங்கில். அவ்வளோ மண் அப்படியே அடைச்சிட்டு அந்த செடி மட்டும்தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி லைட்டாக தொட்டாலே அசைகிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா போட்டிக்கு அழகாக நமக்கு ரெடி ஆயாச்சு. என்னென்னா என்னக்கா சிமெண்ட் கலரில் போட்டிருக்கீங்களே, அதுக்கு சிமெண்ட்டே போட்டிருக்கலாமேன்னு யோசிப்பீங்க. கோலம்க்கு வந்து இந்த மாதிரி cement colour brown colour tiles தான் பெட்டராக இருக்கும். அதுலேயுமே டார்க் கலர் எதுவுமே எனக்கு அமையல. ரெண்டு மூணு ஷாப்பில் நம்ம நான் அலைஞ்சிட்டேன், அது எதுவுமே அமையலை. அப்படின்றனால என்னாச்சுன்னா இந்த மாதிரி போடுவோம் அப்படின்னு போட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் இப்போ மாவுலாம் மேலே தடவி இருக்கிறனால நமக்கு கலர் இப்போ இருக்குது. இன்னும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா பெட்டராக இருக்கும். ரொம்ப அழகாக மேக் ஓவர் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கிறேன், இது மேக் ஓவரே இல்லை சொல்லப்போனால்.
ஏற்கனவே இருந்ததை லைட்டாக வச்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக அப்படி வேறு லெவலில் இப்போ என்ட்ரன்ஸ்குள்ளே நுழைஞ்சிட்டா கோவிலுக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு எண்ணம் தோணும். யாருக்காக இருந்தாலும் உடனே நம்ம வீட்டிலே அப்படி செய்யணும்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு மேக் ஓவர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நிறைய ஷாப்பை விசாரிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து அதாவது பங்குனி உத்திரத்துக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ பங்குனி உத்திரத்துக்கு போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி தான் நான் இந்த வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அழகாக நம்மளோட வீட்டை வீட்டை இல்லை நம்மளோட என்ட்ரன்ஸையும் கோவிலாக மாற்ற போகிறோம். அவ்வளோ நீங்கள் யோசிக்காத அளவுக்கு ரொம்ப அழகாக ஆக்க போகிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக ஷார்ட்ஸே கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் விநாயகரை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டு இப்போ அதை அந்த கமெண்ட்டே வரதில்லை. ஏன்னா நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த லென்த் வீடியோவில் சொல்கிறேன், லாங் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே விட்டுறேன். விநாயகரையும் சேர்த்து காட்டுற ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நம்ம விநாயகர் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாகவே காட்டுறேன். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நாள் எடுக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த ரெண்டு நாளுக்கு அப்புறமா ஒரு பெரிய மேக் ஓவர் வீடியோ நான் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ காலையில் ஒரு ஆறு மணி ஆகிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஏன்னா இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கிறனால பாப்பாவுக்கு ஏழு மணிக்கே விடணும், தம்பிக்கு ஏழு இருபதுக்கு விடணுன்றனால வேக வேகமாக சமையல் பண்ணேன். அதனால் இன்றைக்கி வாய்ஸ் மட்டும் கொடுப்போம்னு சொல்லிட்டு காலையிலே சமையல் வேலையே முடிஞ்சாச்சு. ஏன்னா ஏற்கனவே பார்த்திங்கன்னா பசங்களுக்கு எட்டு மணிக்கு ஸ்கூல் இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து அடுத்த ஸ்டாண்டர்டு நெக்ஸ்ட் லெவல் போகிறனால ஏழு மணிக்கே ஸ்கூல் ரெடி ஆகுது. அதாவது ஸ்கூல் பஸ்ஸு வந்துடுது. அதனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமே இன்னும் கொஞ்சம் எனக்கு வேலை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஏழு மணிக்கே முடிஞ்சிருது இல்லையா? அதனால் அதில் ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா எனக்கு பிடிச்ச சில விஷயங்களும் செய்யலாம். என்னென்னா கோலம் போடுறதை மட்டும் கொஞ்சம் நம்ம சீக்கிரமே முடிக்கணும். அஞ்சரைக்கு முடிக்கிறத இந்த பிரம்ம முகூர்த்தத்தை அஞ்சு மணிக்கே முடித்தா தான் முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். என்னென்னா இறைவன் அதுக்கு தகுந்த ஒரு இதையும் கொடுத்துட்றாருல. நமக்கு வந்து ஒரு வேலை எக்ஸ்டர்ன் ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு ஈஸியான ஒரு ஒர்க்கையும் கொடுக்குறாங்க. ஒரு கதவு மூடுனா இன்னொரு இன்னொரு கதவு திறக்குன்ற மாதிரி எல்லாத்தையும் இறைவன் அமைத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த என்ட்ரன்ஸ் வீடியோ காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ ஒரு முக்கியமான ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்க. அவங்களோட சேர்த்து விநாயகர் நமக்கு என்னென்னலாம் பண்ணார், விநாயகர் எவ்வளோ பெரிய வேலையை நமக்கு பண்ணியிருக்காருன்னு காட்டுறதுக்கு ஒரு நல்ல தருணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோவை கொடுக்குறேன். ஏன்னா full and make over video அதில் கொடுத்துருவேன். ஏன்னா இது வந்து ஓரளவுக்கு இப்போ தான் அந்த எப்படி சொல்கிற டைல்ஸ் போட்டதெல்லாம் காட்டியிருக்கிறேன். ஏன்னா இந்த டைல்ஸுமே கேட்பீங்க, ஏங்க்கா சிமெண்ட் கலரில் போட்டிருக்கீங்க, டார்க்காக கொடுத்துருக்கலாம் இல்லை பூ டிசைன் கொடுத்துருக்கலான்னு. பூ டிசைன் கொடுத்தா என்னால் கோலம் போட முடியாது இல்லையா? அதே மாதிரி டார்க்காக ஒரு ரெண்டு மூணு ஷாப்லேயுமே நான் தேடி பார்த்துட்டேன். என்னென்னா இந்த ப்ரௌன் கலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ப்ரௌன் கலரில் கால் வைக்க வைக்க ஒவ்வொரு தடமே டக்கு டக்குன்னு தெரியும். இன்னொன்று பிளாக் கலரில் கிரானைட் லுக்கில் போடலான்னு யோசித்தேன். அது என்ன வீட்டில் சொல்லிட்டாங்கன்னா கிரா பிளாக் கலர் போட வேண்டாம் என்ட்ரன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டாங்க. அதனால் அது போடலை. அதனால தான் இந்த சிமெண்ட் கலரில் போட்டிருக்கேன். அதுலேயும் இந்த மாவுலாம் தடவுனனால என்னென்னா அந்த சிமெண்ட் கலர் ரொம்ப டார்க்காக சிமெண்ட் மாதிரியே தெரியுது. இது வந்து ஒரு மாதிரி ஆஷ் கலர் மாதிரி, அதாவது பிளாக்குக்கு முன்னாடி யானை கருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலரு. அதை இன்னும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சுன்னா அழகாயிடும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடு பார்த்திங்கன்னா ஒரு மினி ஜுவாலஜிக்கல் பார்க். நம்ம வீட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா சென்னையில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். நத்தை வரும், தவளை வரும், திடீர்னு நண்டெல்லாம் சேர்ந்து வரும்னா பார்த்துக்கோங்களேன், ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. பாம்புலாம் வரும். நம்ம கொஞ்சம் சுத்தமாக்கும் போது அதெல்லாம் தெரியாது. அந்தளவுக்கு அந்த குட்டி குட்டி டக் பாட்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளே தவளை இருந்துச்சு. அதனால தான் தட்டிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா திடீர்னு கையில் தாவிரும் இல்லையா, அதனால் அப்படி வச்சு தட்டிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நான் குளிச்சிடுறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை முடித்ததுக்கப்புறமா வீட்டு வேலைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நான் தலைக்கு திருப்பி குளிக்கலாமா, ஏன்னா பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதனால் குளிக்கலாமான்னு கேட்டாங்க. தாராளமாக குளிக்கலாம். இப்போ நானே பார்த்தீங்கன்னா செம்ம வேலை பார்ப்பேன், இறங்கி நின்று வேலை பார்ப்பேன். இவ்வளோ பார்க்கணுமா, இங்கெல்லாம் பார்க்கணுமா, இதை தொடக்கூடாது அதை தொடக்கூடாதுன்னு நினைக்க மாட்டேன். ஆனால் அந்தளவுக்கு சுத்தமும் பார்ப்பேன். ஏன்னா கையிலலாம் மண் ஊட்டும், இப்போ செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுறோம், செடிக்கெலாம் மேக் ஓவர் பண்ணுறோம், அந்த மண் கலவை பண்ணுறது, கலவை வைக்கிறது, இதெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா கையில் அழுக்கு படம் தான் செய்யும். அதுக்கப்புறமா திருப்பி குளிப்பேன். ஆனால் தலைக்கு குளிக்க மாட்டேன். இப்போ ரொம்ப டஸ்ட் ஆகுது அப்படின்னா தலைக்கு குளிப்பேன். அது உங்களோட உடம்பு வந்து எந்தளவுக்கு செட்டப் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க சிஸ்டர், தப்பே கிடையாது. ஏன்னா எனக்குமே அவ்வளோ பிடிக்கும். அந்த வேலையெல்லாம் முடிச்சு இடிச்சிட்டு நான் கரெக்டாக ஒரு ஒன்பது பத்து மணிக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு உட்காரும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் சுபிக்ஷா சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சிலைகள்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டருமே விநாயகர் சிலை எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க. விநாயகர் சிலை நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது சிஸ்டர். அம்மாவுக்கு கிஃப்ட்டு கொடுத்து அதை திருப்பி எங்கள் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த சிலை மாதிரியே இப்போ கிடைக்கிது. நீங்கள் மார்பிள் அந்த மாதிரி ஐட்டமாக கேட்டு வாங்குங்க. ஏன்னா ரெசினும் வருது, மார்பிளும் வருது, அது சில இது ஃபைபர்லேயும் வரும். அதனால் இப்போ நான் வச்சுருக்கிற சிலை பார்த்திங்கன்னா மார்பிளோடு சேர்ந்தது. அதனால் அபிஷேகம் பண்ணாலுமே எனக்கு வந்து எந்த கலரும் ஃபேட் ஆகலை. பத்து வருஷமாக கிட்டத்தட்ட யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி சிலை வாங்கினா உங்களுக்கு இப்போ நான் வெறும் டெக்கரேஷன் மட்டும்தான் வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ என்கிட்ட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பார்த்திங்கன்னா கண் அந்த புருவம் கூட அழியலை, அந்தளவுக்கு சோப்பு வச்சுலாம் வாஷ் பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. சில ஷாப்பை பற்றியும் நான் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன், கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா வீட்டுக்கு ஒருத்தர் வரணும், வந்ததுக்கப்புறமா அது என்ன எப்படி இருக்குன்றதை பற்றி உங்களுக்கு தெள்ள தெளிவாக காட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம் சிஸ்டர், மென்சஸ் எல்லாமே எனக்கு தாண்டி போய் நான் செஞ்சால் கூட இப்போ திடீர்னு வெளியில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு அமையுது, அப்போ எப்படி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
பிரம்ம முகூர்த்த பூஜை தாராளமாக எங்கே போனாலும் எந்த இடத்திலும் நம்ம செய்யலாம். ஃப்ளைட்டில் போனாலும் சரி, இல்லை பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் எங்கே போனாலும் செய்யலாம். கொஞ்சோண்டு தண்ணி இருந்தால் அந்த கை கால் கழுவ முடிஞ்சால் கழுவிக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு சொட்டு தண்ணியாவது எடுத்து கையை தொடச்சிட்டு கண்ணை தொடச்சிட்டு ஆஸ் யூஷுவல் உங்களோட வேண்டுதலை வச்சிடலாம். அப்புறம் என்ன கவலை விடுங்க, இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம வேண்டிய வேண்டுதலை ஆட்டோமேட்டிக்காக நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. துளசி தாயாருக்குமே வேறு ஒரு ரொம்ப அழகான மெக்கோவர் வீடியோ வச்சுருக்கிறேன். இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லப்போனால், ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் ஊர்லேருந்து வந்தேன். இதெல்லாம் வந்து நாலு நாளைக்கு முன்னாடி உள்ள வீடியோ. இந்த வீடியோ எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.